ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் பாவக்காய் குழம்பு செய்கிறேன்பா. பாவக்காய் மூணு எடுத்திருக்கேன். பாவக்காய் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து பாவக்காய் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். அப்புறம் பாவக்காய் குழம்புக்கு வந்து தேவையான பொருள்பா வந்து தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம் ரெண்டு, பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பூ பல், கருவேப்பிலை தாக்கி தாளிக்கிறதுக்கு வந்து வெந்தயம் கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். வரமிளகா ஒரு ஆறு மிளகா எடுத்திருக்கேன், அதிலே வந்து தாளித்து போடுறதுக்கு. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாவக்காய் குழம்பு மிகவும் வந்து நல்லது. இது வந்து நல்லா சீவி இப்போ எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், பாவக்காய் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நான் வந்து இப்போ பாவக்காய் குழம்பு செய்ய போகிறேங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேங்காய் வந்து ஒரு அரை மூடி எடுத்திருக்கேன். தேங்காய், ஜீரக மிளகு, பூண்டு, புளி வந்து ஒரு மலை நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துக்கிறேன்பா. அப்படியே தேங்காயிலே போட்டு நான் அரைச்சிக்கிறேன். இப்போ இந்த குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோவுக்கு போகலாம். பாருங்கள், ஒரு ஸ்ட ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து குழம்பு வந்து த பாவக்காய் வத்தல் குழம்பு. இப்போ வந்து கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிறேன்பா. பாவக்காய் குழம்புக்கெலாம் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி ஊற்றினோம்னா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ நல்லா பாருங்கள், பாவக்காய் வந்து சாந்தெல்லாம் கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நான் கடலையும் தேங்காயும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். நல்லா கிரேவி மாதிரி இப்போ நான் வந்து இதை சத சதன்னு எடுத்துக்கிறேன். வேகணும் நல்லா. பாருங்கள், குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நல்லா கொதி வரணும். பாவக்காய் இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். பாவக்காய் கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு இறக்கி வச்சிடலாம் நம்ம. ம் பாருங்கள், பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சத சதன்னு பெரட்டின மாதிரி வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் கொஞ்சம் இதில் ரவுண்டு நம்ம வந்து வெல்லம் போடணும்பா பாவக்காய் குழம்புக்கு. கொஞ்சம் ஒரு சிட்டிகை போட்டிங்கன்னா அது கொஞ்சம் வந்து டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.